ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தலைமறைவாக புளியந்தோப்பு அஞ்சலை குறித்து அவரது மருமகனை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜக துணைத் தலைவியும் ஆற்காடு சுரேஷின் தோழியுமான புளியந்தோப்பு அஞ்சலைக்கு தொடர்பு இருப்பதாக போலீசார் கருதுகின்றனர். இந்த செய்தி வெளியானதை தொடர்ந்து பாஜகவிலிருந்து அஞ்சலை நீக்கப்பட்டுள்ளார். தற்போது அஞ்சலை தமிழ்நாடு ஆந்திர எல்லையோர கிராமங்களில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்று தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அஞ்சலையின் இரண்டாவது மருமகன் புரட்சி சந்திரனை பிடித்து அஞ்சலையின் இருப்பிடம் குறித்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக புதுச்சேரியில் உள்ள தனியார் விடுதிகளில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ரவுடிகள் மற்றும் சந்தேகப்படும்படியாக யாராவது வந்தார்களா என்பது குறித்து விடுதி ஊழியரிடம் விசாரணை மேற்கொண்ட அவர்கள் அங்குள்ள பதிவேட்டையும் சோதனை செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.